Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன திருப்புகழ் டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க, லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் உள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிற திருப்புகழோட முதல் வரி என்ன? அடியார் மனஞ்சலிக்க எவராகிலும் பழிக்க அப்படிங்கிற இந்த திருப்புகழை தான் விளக்க உரை பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதல் 4 வரிக்கு உண்டான அர்த்தம் வந்து ஃபஸ்ட்டு என்னென்னு பார்க்கலாம். அதாவது முதல் 4 வரி என்ன அப்படின்னா, அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி அனைவோரும் வந்து சிச்சி என நால்வருஞ்சிரிக்க அவனோடலன்று செத்து விடுமா போல் அப்படிங்கிற இந்த 4 வரிக்கு உண்டான ப்ரீஃபாக, அதாவது அதிகமாக இருக்கக்கூடிய விளக்கு உரை பார்க்கலாம். ஸோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது புவியரசர் போற்றும் கவியரசர்கள் பலர் நம் நாட்டில் சீருடனும் சிறப்புடனும் வாழ்ந்தார்கள். அவர்கள் அறங்களை வற்புறுத்தி உலகிற்கு ஓதுவார்கள். நல்ல உவமான உவமேயங்களுடன் கூறுவார்கள். அவ்வாறு கூறும் உவமானம் சுவையுடையதாகவும் இருக்கும். உவமேயத்தினால் அறிவுக்கு நலன் ஏற்படுவது போல் உவமானத்தினாலும் நலன் ஏற்படும். உவமான உவமேயம் என்ற இரண்டும் பயன்படக்கூடிய முறையில் பேசுந்திறன் திருவள்ளுவர், சேக்கிழார், காளிதாசர், கம்பர் முதலிய சிலரிடமே அமைந்திருந்தது. ஒருவருடைய முகத்தை அறிவிக்க வேண்டும், அதாவது சந்திரனை போன்ற முகம் என்று பொருள்படும். இதில் சந்திரன் என்பது உவமானம், முகம் என்பது உவமேயம். ஸோ சந்திரனை போன்ற முகம் என்பதில் உவமானம் என்ன, உவமேயம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த உவமானத்தினால் சந்திரன் வந்து குளிர்ந்தவன், குளிர்ந்த முகம் என்பது மட்டும் இந்த இடத்தில் புலனாகின்றது. இது சிறந்த உவமானமாகிறது. சந்திரன் குளிர்ந்தவன் என்பது உலகம் அறிந்ததுதான். அதனால் நம் அறிவு வளர்ச்சிக்கு இடமில்லை. அபகாரம் புரிந்தோருக்கு உபகாரம் புரிபவனுடைய உள்ளம் போன்ற முகம் என்பதனை குறிக்கின்றது. உவமானத்தினால் ஒரு சிறந்த அறம் வலியுறுத்தப் பெறுகின்றது. அதாவது நல்ல இனத்தை சேர்ந்தவனுக்கு எல்லா காரியங்களும் இனிதாகவே முடியும் என்று கூற வந்த திருவள்ளுவதேவர் அதற்கு உவமை மனந்தூயாருக்கு நன்மக்கட்பேறு பிறப்பதை குறிப்பிடுகின்றார். அதனால் நன்மனம் படைத்தவருக்கு உத்தமமான மக்கள் தோன்றுவர் என்பது இனிய கருத்தாக புலனாகின்றது. இரவு காலம் எய்தியது, எங்கும் இருள் சூழ்ந்தது. அந்த இருள் எத்தன்மையது என்று தெய்வச் சேக்கிழார் கூறுமாறு காண்க. அதாவது பொது மகளிரது உள்ளம் போலவும், வஞ்சனையாளர் வினை போலவும், பஞ்சாக்கரம் ஓதாதவர் உள்ளம் போலவும் இருண்டது என்கின்றனர். அனுமனால் அசோகவனத்தில் அரக்கர் அழிந்ததை கூற வந்த கம்பர், பொய் சாட்சி கூறும் புல்லர்களுடைய குலம் விரைவில் அழிவது போல் அனுமனால் அரக்கர் மாண்டனர் என்கின்றார்.
அருட்பெரும் புலவராகிய அருணகிரிநாதர் தனது மலங்கள் விரைவில் தொலைவதற்கு ஓர் உவமையை கூற வந்தார். பரிதியை கண்ட பனி போல், மாருதம் அறைந்த பஞ்சு போல் என்று கூறினார் இல்லை. அடியவரது உள்ளம் துன்புறப் பழி கூறிய பாவிகள் கொடிய பிணியினால் வேதனையுற்று உடல் அழுகி கண்டவர்கள் சீ சீ என்று வெறுத்து நகைக்க அனல் போல் உடலும் உயிரும் கொதிப்புற்று விரைவில் மாள்வது போல் அடியேன் மலங்கள் மாய வேண்டும் என்று கூறும் அழகும் திறமும் உன்னுந்துறும் உன்னுந்துறும் உள்ளத்தை உருக்குகின்றன. அடியவரை பழித்தல் தப்ப முடியாத பாவம் என்பதனை நமக்கு அறிவித்தருளுகின்றனர். இறைவனை நிந்தித்தவரும் ஒருகால் உய்வு பெறுவர். அடியவரை நிந்தித்தவர் எக்காலும் உய்வு பெறமாட்டார். கதிரவன் வெயிலில் நெடுநேரம் நிற்கலாம். கதிரவன் அருள் பெற்ற நொய் மணலில் சிறிது நேரம் கூட நம்மால் நிற்க முடியாது. நெடும் காலமாக சிவ நிந்தனை புரிந்த சமணர்கள் அடியவராகிய ஞான சம்பந்தரை நிந்தித்த உடனே அத்தன்மை பேரும் அழிந்து விட்டனர். 5,25,36,000 ஆண்டுகளாக திருமாலை நிந்தித்த இரணியர் அடியவராகிய பிரகலராதரை நிந்தித்த உடனே மாண்டொழிந்தான். ஸோ இந்த இடத்துல நம்ம கடவுளை நிந்திக்கிறத விட கடவுளை வந்து மனசார வணங்குற அடியவர்களை நிந்தித்தோம் அப்படின்னா உடனே வந்து நமக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அடியவர் மனம் சலிக்குமாறு நிந்திப்பது பெரிய பாவம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பாவத்தினால் மிகவும் கொடிய நோய்கள் நமக்கு வந்து சேரும். அதனால் பலரும் பழிப்பர். இம்மையில் பழியும் மறுமையில் பாவமும் நமக்கு வந்து நேரும். எனவே அடியவர் நிந்தனை இம்மை மறுமை என்ற இரண்டிடத்தும் தீது ஆகும். ஃபஸ்ட்டு இந்த நாளுக்கு உண்டான இந்த மிகச்சிறந்த அர்த்தம் வந்து இதுதான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடையேன் மலங்கள் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம் என்னென்னு பார்க்கலாம். அடியவர் குழாத்தில் கடைப்பட்டவன் அப்படிங்கிறது பொருள். அன்பினாலும் தடி புகழடிமை என்றும் இருபதம் வழிபடு குதலை அடியவன் என்றும் அடிகளார் வேறு ஒரு திருப்புகழில் கூறியிருக்கின்றார். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவன் என்பார் வடலூர் வள்ளலார். மலங்கள் என்பது ஆணவம், கன்மம், மாயை. ஆணவ மலம் என்பது மூலமலம். கன்மமும் மாயையும் இடையில் வந்தவை ஆகந்துக மலங்கள். ஆக மும்மலங்களும் தொலைய வேண்டும். ஸோ மனிதனாக பிறந்த ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய மலங்களாக கருதப்படக்கூடிய இந்த ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற இந்த மூன்றும் மும்மலங்களும் நம்ம விட்டு தொலைய வேண்டும். ஸோ முருகப்பெருமானுடைய பக்தராக இருக்கிறவங்களுக்கு இந்த மூணுமே வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது இரு நோய் அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம் என்னென்னு பார்க்கலாம். ஸோ இரு நோய் அப்படின்னா என்ன அப்படின்னா, பிறப்பு இறப்பு என்ற இரண்டும் தீராத வியாதிகள். அதாவது அஞ்சத்தக்க நோய்கள் இந்த இறப்பும் பிறப்பும். பிறப்பினோ அடிப்பிறப்பு மஞ்சேன் என்ற திருவாசக திருவாக்கினால் இந்த நம்ம இறப்பு பிறப்புனா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த நோய்க்கு மருத்துவர் முருகக் கடவுள் ஒருவரே ஆவர். பவரோக வைத்தியநாத பெருமாளே அப்படின்னு சொல்லி திருத்தணி திருப்புகழில் வந்து முருகப்பெருமானை வந்து குறிப்பிடுகின்றனர். ஸோ இறப்பு பிறப்பு அப்படிங்கிற இந்த தீராத வியாதிகளில் இருந்து நமக்கு மருத்துவராக இருந்து காப்பவர் யார் அப்படின்னா முருகக் கடவுள் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இரு நோய். அடுத்தது பிடித்த களி. பிடித்த களி அப்படின்னா இந்த இடத்துல களி அப்படின்னா வறுமை அப்படின்னு அர்த்தம். அதாவது வறுமையாகிய சிறுமை மிகவும் கொடியது, அதனால் ஔவையாரும் கொடிது கொடிது வறுமை கொடிது என்று முருகப்பெருமானிடம் மொழிந்திருக்கின்றார். வறுமையான சிறுமை தப்பி அப்படிங்கிறது சிவஞான சித்தியார். இன்மை என ஒரு பாவி அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. மிடியின் ஒரு பாவி அப்படின்னு வெறுத்துரைத்தது கந்தர் அனுபூதி. சிறிது மிடியும் மணுகாதே அப்படிங்கிறது பழனி திருப்புகழ். ஸோ களி அது வறுமை அப்படிங்கிறத எந்தெந்த வரியின் மூலிமா தமிழில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நான் ஒரு சில வரியின் மூலிமா உங்களுக்கு நான் சொன்னேன். அடுத்தது சுத்த வெளியாகி அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சுத்த வெளி என்பது எல்லாம் அற்ற தனி நிலை. ஸோ எல்லாவற்றையுமே நம்ம அற்று போன ஒரு நிலை தான் நமக்கு சுத்த வெளி. கருவி கரணங்களின் சேர்க்கைக்கு அங்கு இடம் இல்லை. எல்லாமற என்னை இழந்த நலம் என்ற இடம் அது. வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் அப்படிங்கிற திருவாக்கின் மூலிமா சுத்த வெளினா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது கந்தர் அலங்கார உரையில் இதற்கு விரிவான விளக்கமே தனியாக இருக்குது. ஸோ கந்தர் அலங்கார பாடலை வந்து படிக்கிறவங்களுக்கு சுத்த வெளினா என்ன அப்படிங்கிறது இன்னும் டீட்டெயிலாக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் இந்த சுத்த வெளி அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதோட கண்டினியூட்டி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேல்யூவான இருக்க வீடியோன்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா திருப்புகழுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்கள் மொபைலுக்கு வரும். நீங்கள் ஏதாவது கமெண்ட்ஸ் போட்டிங்கனாலும் அது என்னோடய மொபைலுக்கு வந்து ரிசீவ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து இதோட பெஸ்ட்டாக இருக்க ரிமைனிங் இருக்க கண்டினியூட்டி பார்க்கலாம். Bye bye, thank you all my subscribers and viewers.